இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அழகான நெக்லஸ் தான் இது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு டிஎம் பண்ணுங்கள். இது சின்னதாக குட்டியாக தான் இருக்கும், ரொம்ப லாங்லாம் இல்லை, கழுத்தை ஒட்டி இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். பெரிய ஆளுக்கு ஃபுல்லாக கழுத்தை ஒட்டின மாதிரி தான் வரும். அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், ஃப்ரீ ஷிப்பிங் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு டிஎம் பண்ணுங்கள். அடுத்து ஒன்று நம்ம பார்க்குறோம், அதை பாருங்கள். இது குட்டி சைஸ் தான். இது குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி தான். இது ரொம்ப லாங் கிடையாது. இந்த மாதிரி உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வேணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரீ ஷிப்பிங் தான். இது லைட் வெயிட்டாக தான் இருக்கும், ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது. ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி பிடிச்சி இழுக்கிற மாதிரியும் இருக்காது. இது லைட் வெயிட்டு தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஎம் பண்ணுங்கள். இந்த ஒரு டிசைன் இருக்குது. கழுத்தை ஒட்டி இருக்கும். இதுவும் குழந்தைங்களுக்கு போகிற மாதிரி தான். எது பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ்லாம் அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். இது பார்க்க குட்டியாக அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப பெருசாலாம் இல்லை. என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்து இதுவும் குழந்தைங்களுக்கு போகிற மாதிரி தான்.
இந்த டிசைன் உங்களுக்கு பிடிக்கும். இது ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு கூட போட்டிருக்கலாம், கம்ஃபர்டபுளாக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், இது லைட் வெயிட்டு தான். அடுத்து ஒன்று காட்டுறேன். இந்த இருக்குது. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது கேரளா மாடல் டைப்பு தான் இது. உங்களுக்கு என்ன பிடிக்குதுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதுவும் ரொம்ப போட்டிருக்க மாதிரியே இருக்காது, ரொம்ப லைட் வெயிட்டு தான். ஹாய் ஃபாதில், ஹாய். பாருங்க, இந்த ட்ரெஸ்ஸையும் பிடிச்சி இழுக்காது. பாருங்க, அடுத்த டிசைன் ஒன்று காட்டுறேன். ஒரு நிமிஷம். இதுவும் ஓல்டு மாடல் தான், ஆனால் இப்போ ட்ரெடிஷ்னலாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இது நல்லாயிருக்கும். லாங் ஆரம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு லுக்காக இருக்குது பாருங்க. பிடிச்சிருக்கா?
இங்கே பாருங்க, இதுவும் ட்ரெஸ்ஸை இழுக்கிற அளவுக்குலாம் இருக்குது. லைட் வெயிட்டாக தான் இருக்குது. அடுத்து ஒன்று காட்டுறேன். இது ஒரு பிங்க் ஸ்டோனு, ஒயிட் ஸ்டோனில் வர்றது. இது அட்ஜஸ்டபிள் தான், பெரியவங்களும் போடலாம், குழந்தைகளும் போடலாம். பிடிச்சிருக்கா? நீ எல்லாத்துக்கும் டிஎம் பண்ணீங்கன்னா நான் ப்ரைஸை சொல்கிறேன். பார்க்குறீங்க, யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் நிறையா டிசைன் இருக்குது, உங்களுக்கு நான் கொண்டு வந்து காட்டுறேன். அடுத்த ஒரு டிசைன் காட்டுறேன். இது சரியான கோல்டு லுக் கொடுக்குது பாருங்கள். இது எனக்கு இந்த இது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் என் சேனலை. இன்னும் நிறையா டிசைன் காம்போவாக கொடுக்குறேன். விருப்பம் இருந்தால் என் சேனலை பாருங்கள். தீபாவளி ஆஃபரும் பண்ணி கொடுக்குறேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்துட்டு இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இது நல்லா இருக்கா? இதுவும் குட்டி தான், ரொம்ப குட்டிக்கானா இருக்குது பாருங்கள். இது அழகான ஒரு செயின் தான், லைட் வெயிட் செயின் தான், ரொம்ப ப்ரைஸ் கம்மி தான். இது டாலரோடு சேர்த்து வரும். இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும்.